Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, ரெண்டு நிமிடத்தில் வியப்பூட்டும் செயல்கள் நடக்க இந்த ஒரு ஜெபம் போதும். ஆம் பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு நிகழ்வு நடக்காத பட்சத்துல நம்ம சோர்ந்து போய் இருக்கும் போது அது நடந்துனா, நம்மளே எதிர்பார்க்காத நேரத்துல நடந்துன்னா அது வியப்பாதானே இருக்கும். அப்படி நம்ம வாழ்க்கையில நெடுங்காலமா ஆண்டவர் சமூகத்துல என்னுடைய காரியங்கள் இது வாய்க்காதா, இது கிடைக்காதா, இது நடக்காதா அப்படின்னு சொல்லி நிறைய நாள் நம்ம அதுக்காக காத்துட்டு இருந்து சோர்ந்து போய் நடக்காத பட்சத்துல மனசு வேதனை அடைஞ்ச வேளையில இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீங்க எதிர்பார்க்காத வியப்பூட்டும் அதிசயம் நடக்க இந்த ஒரு ஜெபம் போதும். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஆண்டவர் ஏதாவது ஒண்ணு நடக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாருன்னா கண்டிப்பா அதை நம்ம வாழ்க்கையில நடத்துவாரு. அதுவும் ஆண்டவர் தரக்கூடிய அந்த செயல் வந்து வியப்பூட்டும் வகையில அமைஞ்சிருக்கும். நம்ம இப்போ பைபிள்
பைபிளில் எபேசியர் மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கு மிகவும் அதிகமாய் நினைக்கிறதற்கும் அவர் அற்புதம் செய்வார். ஆமீன். ஹல்லேலூயா.
நம்ம வேண்டிக்கிறதுக்கு அதிகமான அற்புதத்தை ஆண்டவர் செய்வேன் அப்படி சொல்றாரு. நம்ம ஆண்டவர் அற்புதத்தின் தேவன். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். நம்ம வாழ்க்கையில திடீர்னு வியப்பூட்டக்கூடிய அளவுக்குள்ள அற்புதம் நடக்கணும்னா நம்ம ஜெபங்கள் இப்படியெல்லாம் இருக்கணும். பிரியமானவர்களே, நம்ம ஆண்டவர் சமூகத்துல நம்ம ஜெபிக்கும் போது ஒரு மனதோட ஜெபிக்கணும். நிறைய பேரை பார்க்கும்போது ஜெபிக்க நம்ம முழங்கால் படியிட்ட பிறகுதான் நம்மளுடைய சிந்தனைகள் என்ன ஆகுது, உலக பிரகாரமான உள்ள காரியங்கள்ல அந்த யோசனைகள் சுத்தி தெரியுது. அப்படி இல்லாம நம்ம ஆண்டவர் சமூகத்துல வந்து ஜெபிக்கிறதுக்கு உட்கார்ந்தோம்னா ஒரு மனம் வேண்டும். நம்ம எதுக்காக ஜெபிக்கிறோம் அப்படிங்கிறதுல ஒரு கிளீனான எண்ணங்கள் வேண்டும். ஏதோ நம்ம ஜெபிக்கிறோம், ஆண்டவர் சமூகத்துல போய் நான் ஜெபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேரளவுல போய் உட்கார்ந்திருந்து நம்ம ஜெபிக்க கூடாது. நம்ம எதுக்காக ஜெபிக்க போறோம், எது என்ன நடக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு கிளீனான ஒரு முடிவு, அதாவது சிந்தனைகள் இருக்கணும். நம்ம போய் உட்கார்ந்த பிறகுதான் சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்த பிறகுதான் சிலவங்க பேசின அந்த வார்த்தைகள் ஞாபகம் வரும். ஐயோ என்னோட இப்படிலாம் பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்லி மன காயப்படுவோம். அப்படி இல்லாம வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கணும்னு மனக்காயங்கள் படுவோம். பட் நம்மளுக்கு அற்புதம் வேணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு மனதோட ஜெபிக்கணும். என்ன மனசு அப்படின்னா, எனக்கும் என்னுடைய அப்பா ஜீசஸுக்கும் இடையில ஒரு பாண்டிங் வேணும். அதாவது நான் ஆண்டவர் சமூகத்துல அவர்கிட்ட பேச போறேன், என் தேவைகளை நான் ஆண்டவர்கிட்ட சொல்ல போறேன், அவர் என்னுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்வாரு அப்படிங்கிற ஒரு விசுவாசம் நமக்குள்ள வேணும். ஆண்டவர்கிட்ட பேச போறோம் அப்படிங்கிற ஒரு ஆசை, ஒரு விருப்பம் வேணும். இப்படி நம்ம விருப்பத்தோடும் ஆசையோடும் ஒரு சந்தோஷத்தோடும் நம்ம ஆண்டவர் சமூகத்துல நம்ம எதிர்பார்க்கிற காரியங்கள் நம்ம வாழ்க்கையில அற்புதம் நடக்கணும், அதுவும் வியப்பூட்டும் அளவுல அந்த அற்புதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறோம் இல்லையா? அந்த காரியங்களுக்கு ஆண்டவர் இன்றைய நாள்ல என்னுடைய விண்ணப்பத்தை கேட்க பரலோக ராஜ்யத்துல இருக்கிற என்னுடைய அப்பா அவருடைய செவியை திறந்திருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விசுவாசம் வேணும். ஏதோ விண்ணப்பம் பண்றேன் அவ்வளவுதான் அப்படி இல்லைங்க. உங்க விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்டுட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை முதல்ல உங்களுக்குள்ள வேணும். ஒரு மனதோட ஜெபிக்கணும், கூடவே விசுவாசத்தோட ஜெபிக்கணும். இப்படி நம்ம விசுவாசத்தோட ஜெபிக்கும் போது அந்த ஜெபங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கேட்டு அங்க ஒரு அற்புதத்தை செய்ய போறாரு. அதுக்குள்ள வல்லவருடைய தேவன் அவர். இப்போ ஆண்டவர் வந்து எப்படி வியக்கத்தக்கதான அற்புதங்கள் என்னெல்லாம் பண்ணினாரு அப்படின்னு சொல்லி நம்ம பைபிள்ல பார்த்தோம்னா, நம்முடைய ஆண்டவர் செங்கடலை ரெண்டா பிளந்தாரு. பாருங்க, ஒரு மனுஷன் நினைச்சா அந்த செங்கடலை ரெண்டா பிளக்க முடியுமா? கடலை ரெண்டா பிளக்க முடியுமா? முடியாதுல்ல. அது ஒரு மனிதனால் செய்ய முடியாத, யோசிக்க முடியாத ஒரு செயல். அந்த செயலையே ஆண்டவர் செங்கடலை ரெண்டா பிளந்து அவருடைய அற்புதத்தை அதுல வந்து விளங்க செய்தாரு. அதே போல காக்கை மூலம் உணவளிக்க முடியுமா? பசிச்சா பசியோட இருந்த எலியாவுக்கு ஆண்டவர் காக்கையை கொண்டு போசிச்சார். இப்போ ஒரு காக்கா இருக்கு, அந்த காக்காக்கு மனிதனான நம்ம தான் ஏதாவது கொடுக்க முடியும். அது எடுத்துட்டு வந்து நமக்கு தர முடியுமா? முடியாது இல்ல. அப்போ எலியாவுக்கு ஆண்டவர் காக்கை மூலம் சாப்பாடை போசிச்சாரு. அதே போல ஐயாயிரம் பேருக்கு மீனையும் எனது ரொட்டியும் பகிர்ந்து கொடுத்தாரு. கொஞ்சம் இருந்த மீனை மேல திருப்தியா சாப்பிட்டதுக்கு ஆண்டவர் உதவி பண்ணினாரு. இப்படி வியப்பூட்டக்கூடிய அளவுல அவர் அற்புதத்தை செய்தாரு. அதே போல மரிச்சு போன லாசரு பாருங்க, உயிரோடு எழுப்புனாரு பாருங்க. நாலு நாள் பிறகு மரிச்சு போன ஒரு லாசருவை உயிரோட எழுப்புறாரு. ஒரு மனிதன் மரிச்சு போனா அவனை வந்து திருப்பி அகைன் வந்து உயிரோடு எழுப்புவதுங்கிறது ஒரு யோசிக்க முடியாத ஒரு செயல். ஆனா அதையும் நம்முடைய ஆண்டவர் அழகா செய்து முடிச்சாரு. இப்படிப்பட்ட வியப்பூட்டும் அற்புதத்தை செய்த ஆண்டவர் உங்க வாழ்க்கையில இருக்கிற பண கஷ்டங்கள்னாலும் சரி, வேதனைகள்னாலும் சரி, சோதனைகள் மிகுந்த காலமா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விதத்துல நீங்க நிறைய நாள் ப்ரேயர் பண்ணி அது கிடைக்காம நீங்க சோர்ந்து போயிருக்கிற அந்த காரியங்களா இருந்தாலும் சரி, எந்த காரியமா இருந்தாலும் நீங்க கலங்கி நிற்கிற வேதனையோட இருக்கிற இது நடக்காது இது வாய்க்காது அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இழந்த காரியங்களையும் ஆண்டவர் செய்து முடிக்க வல்லவரா இருக்கிறாரு. ஏன்னா அவர் இன்றைய நாள்ல வியப்பூட்டும் அதிசயத்தை உங்க வாழ்க்கையில செய்ய போறாரு. என் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்காதா? என்னுடைய வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்காதா? எத்தனை வருஷம் நான் இப்படி இருந்து கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் நீங்க புலம்பி அழுதுட்டு இருக்கீங்கல்ல, உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தையும் ஒரு அடையாளத்தையும், அதுவும் நீங்களே வியந்து போகிற அளவுக்குள்ள அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்ய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வல்லவரா இருக்கிறாரு. உங்க இருதயத்தின் சிந்தனைகளை அவர் அறிஞ்சிருக்கிறாரு. நீங்க நினைக்கலாம் என்னுடைய இருதயத்தை அறிய யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையில எது யோசிக்கிறோமோ, எது நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறோமோ, அந்த ஆசைகளை, அந்த விருப்பத்தை, அந்த ஏக்கங்களை, அந்த சோர்வான நிகழ்வுகளெல்லாம் ஆண்டவர் அறிஞ்சிட்டு இருக்காரு. அதனால ஐயோ என்னுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லி நீங்க அவிசுவாசம் இல்லாம ஆண்டவர் கண்டிப்பா என் வாழ்க்கையில இன்றைய நாள வியப்பூட்டக்கூடிய அதிசயத்தை என் வாழ்க்கையில செய்வாரு. என் வாழ்க்கை வறண்டு போயிருக்கிற வாழ்க்கை கண்டிப்பா செழிச்சு வளர போகுது. என்னுடைய வாழ்க்கையில நான் எண்ணின காரியங்கள், நான் ஆசைப்பட்ட விருப்பங்கள், நான் நம்பிக்கை இழந்த காரியங்களையும் ஆண்டவர் இன்றைய நாள வியப்பூட்டும் வகையில செய்து முடிப்பாரு அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன விசுவாசத்தோட ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் அப்பா கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்காதா? என் வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்காதா? என் வாழ்க்கை என்னைக்குமே கண்ணீரின் பாதையில தான் நடந்துட்டே இருக்குமா அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இழந்த நிலைமையில சோர்ந்து போய் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. அவங்க வாழ்க்கையில வியப்பூட்டும் அதிசயத்தை செய்வேன் என்று சொன்னவரே அப்பா, அவங்க வாழ்க்கையில வியப்பூட்டும் செயல்களை செய்து அப்பா அவங்களுடைய கண்ணீரை துடைக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதம் செய்வதற்காக நன்றி ராஜா, அதிசயம் செய்வதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க நம்பிக்கை இழந்து போன காரியத்துல நீங்களே ஆச்சரியப்படும் அளவுக்கும் வியந்து போற அளவுக்கும் உள்ள அற்புதத்தை ஆண்டவர் இன்றைய நாள்ல செய்வாரு. கலங்காதீங்க. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.